அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நாம் காணப்போவது கரைபடுகிறதா காவல்துறை, அதாவது தமிழ்நாடு காவல்துறை மேல் ஏகப்பட்ட புகார்கள். அதாவது சட்ட ஒழுங்கை கையில் வைத்திருக்கிற காவல்துறை சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டுக்கு மிகவும் காரணமாக இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு விரிவான காணொலி இதை காணப்போகிறோம். சட்ட ஒழுங்கை காவல்துறையை கையில் வைத்திருக்கிற முதலமைச்சர் அவர்கள் கவனத்திற்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா என்பதே தெரியவில்லை. அதனால் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து சில சாம்பிள், அதாவது ஏகப்பட்ட விஷயம் நடந்திருக்கும், சில குறிப்பிட்ட வழக்குகளை மட்டும் எடுத்து இதில் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். அண்ணா நகர் சிறுமி பாலியல் பலாத்காரம். அதாவது அண்ணா நகரில் வந்து ஒரு 10 வயசு சிறுமியை வந்து சதீஷ் என்ற ஒரு கொடியவன் தொடர்ந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி வந்து கொண்டிருந்தான். அந்த குழந்தை வந்து அவங்க வீட்டில் சொல்லிவிட்டு அவங்க அம்மா அப்பா வந்து காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க போகிறாங்க. அப்போது காவல்துறையில் வந்து இன்ஸ்பெக்டராக இருந்த ராஜி என்ற அம்மா எடுத்த அந்த குழந்தையிடம் எடுத்த பேட்டி அது வந்து ஆடியோவாக வந்து நிறைய வைரல் ஆச்சு. அதில் வந்து அது போக அந்த குழந்தையோட அப்பா அம்மாவை அடித்து துன்புறுத்தியதாகவும் செய்திகள் வெளிவந்தது. இது சம்பந்தமாக எந்த முன்னேற்றமும் இல்லாமல் இருந்த நிலையில் அந்த சதீஷ் என்பவன் முன்னிலையிலேயே அந்த குழந்தையின் அப்பா அம்மாவை போலீசார் அடித்து துன்புறுத்தினார்கள் என்ற செய்தி வெளிவந்தது. இந்த நிலையில்தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த சிறுமி பாலியல் பலாத்கார வழக்கை தாமாக முன் வந்து எடுத்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது. சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு வழக்கு தொடர்ந்தது. அதற்கு பிறகு வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து சிபிஐ விசாரணை, அதாவது ஒருவேளை சிபிஐ விசாரணை விட்டிருந்தா கூட கொஞ்சம் லேட்டாக இருக்கலாம். இன்னும் பாருங்க, பொள்ளாச்சி பாலியல் வழக்கு இன்னும் வந்து சிபிஐட்டு தான் இருக்குது. இன்னும் அது என்ன நிலைமையில் இருக்குன்னு தெரியல, பல வருடங்கள் ஆச்சு. உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு ஒரு எஸ்ஐடி குழுவை நியமிக்குது. சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து 3 பேர் அடங்கிய குழுவை நியமித்து இது சம்பந்தமாக நடவடிக்கை எடுங்கள், வழக்கு வேகமாக விசாரிங்கள் என்று சொல்லியது.
அதன் பிறகுதான் சுதாகர் என்ற அதிமுக பிரமுகர் ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அது தவிர அந்த குறிப்பிட்ட காவல் நிலையத்தின் இன்ஸ்பெக்டர், பெண் இன்ஸ்பெக்டர் ராஜி என்பவரும் கைது செய்யப்பட்டார். இது வழக்கு அப்படியே போய்கிட்டு இருக்கு. இது வந்து காவல்துறை மேலே வந்த முதல் கறை. அடுத்தது வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை நடந்த சம்பவம் அடுத்து பீதியை கிளப்பியது. இதில் என்ன விசேஷம்னா, அந்த ஞானசேகரன் என்பவனை கைது செய்த உடனே கமிஷனர் அருண் அவர்கள் அரசாங்கத்தின் அனுமதி பெற்றாரா பெறவில்லையா என்று தெரியாது. சென்னை சிட்டி கமிஷனர் அருண் அவர்கள் ஒரு பேட்டி அளித்தார் பத்திரிகையாளர்களுக்கு. அந்த பேட்டியில் ஞானசேகரன் மட்டும்தான் இதில் இருக்கிறார், அதன் பின்னணியில் வேறு யாரும் இல்லை என்று விசாரித்த அன்றே சொல்லிவிட்டார். அப்போ சிறுமியை வந்து அந்த கல்லூரி மாணவி வந்து யாரோ ஒரு சாரிடன் பேசுவதாக சொன்னாரே, அது என்னாச்சு அப்படின்னா, இல்லை அந்த மொபைலை வந்து அவன் வந்து ஃப்ளைட் மோடில் போட்டிருந்தான், ஏர்பிளேன் மோடில் போட்டிருந்தான், அதனால் பேசியிருக்க வாய்ப்பில்லை என்று விசாரணையின் ஆரம்ப கட்டத்திலேயே ஒரே நாளில் அப்படி ஒரு முடிவுக்கு வந்துட்டார். இது வந்து பெரிய காவல்துறை மேல் பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக அமைந்தது. அடுத்து இதே வழக்கு வந்து ஹைகோர்ட் வந்து எடுத்துக்கிட்டு எஸ்ஐடிக்கு விசாரணைக்கு விட்டிருக்கு. வெளிமாநிலத்தை சேர்ந்த 3 பெண் ஐபிஎஸ் காவலர்களை வைத்து சிறப்பு புலனாய்வு குழு அமைத்து இதை விசாரிக்க சொல்லி உத்தரவிட்டது. அந்த குழுவும் விசாரணை தொடங்கியது. தொடங்கிய பின்பு இதற்கிடையில் ஞானசேகரன் வந்து ஏற்கனவே கீழே விழுந்து கையில் கட்டு போட்டு கை காலில் கட்டு போட்டதுனால சென்னை ஸ்டான்லி மருத்துவமனையில் அவனுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அதன் பிறகு அவன் வந்து புழல் சிறையில் அடைக்கப்பட்டான். இப்போ பெண் 3 ஐபிஎஸ் அதிகாரிகள் வந்து எஸ்ஐடி அதிகாரிகள் வந்து இதை வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்த உடனே பெரிய பெரிய விலை பூதாகரமான செய்திகள்லாம் வெளியே வந்துகிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து ராஜசேகரனுடைய மொபைல் வந்து சோதனை பண்ணதில் கிட்டத்தட்ட 6 காவலர்கள் வந்து அவங்க கூட தொடர்ந்து தொடர்பில் இருந்திருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. சம்பவம் நடந்த நாள் அன்று, அதாவது முதல்ல வந்து ராஜசேகரனை வந்து கூட்டிகிட்டு வராங்க ஸ்டேஷனுக்கு. கூட்டிகிட்டு வந்து 23ஆம் தேதி கூட்டிகிட்டு வந்து அன்றே அவனை ஒன்றும் கைது பண்ணல, விசாரிச்சுட்டு அனுப்பியிருந்தாங்க. மறுநாள் தான் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த இடைப்பட்ட நேரத்தில் அவனிடம் காவல்துறையை சேர்ந்த லியோ என்ற ஒரு நபரும் கணேஷ் என்ற ஒரு நபரும் மாறி மாறி அவனை தொடர்பு கொண்டார்கள் என்று சிறப்பு புலனாய்வு குழு SIT கண்டுபிடித்திருக்கிறது. அதற்கு அவர்களிடம் விசாரித்தால் அவர்கள் வந்து அவன் பிரியாணி கடை வச்சிருக்கிறதுனால நாங்கள் பிரியாணியை பற்றி தான் பேசணும், வேறு எதுவும் பேசலை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கால் ரெண்டு காலில் ஏகப்பட்ட கால் போயிருக்கு அன்றைக்கி. இது அப்படி இருக்க ஞானசேகரனை வந்து 7 நாள் சிறப்பு காவலில் எடுத்து விசாரிக்க வேண்டும் என்று SIT வந்து கோர்ட்டில் வந்து பெட்டிஷன் போட்டது. அதை வந்து கோர்ட்டு அனுமதித்து 7 நாள் காவலில் எடுத்து விசாரிக்க வந்து அனுமதி கொடுத்தது. இந்த நிலையில் விசாரணை போய்கிட்டு இருக்கும்போதே அவனுக்கு வலிப்பு வந்துடுச்சு அப்படின்ட்டு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு திரும்ப சிகிச்சைக்கு எடுத்துகிட்டு போனாங்க. அங்கே மருத்துவர்கள் அவனை ஃபுல் செக்கப் பண்ணதில் இவனுக்கு வலிப்பு வந்ததெல்லாம் வரல, அது வந்து பொய், அதுக்குண்டான சிம்டம்ஸ் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப எஸ்ஐடியிடமே ஒப்படைத்து விட்டார்கள். யாரை மறைக்க, அதாவது இந்த விசாரணையிலிருந்து தப்பிக்கிறதுக்காக வேறு யாரையும் காட்டி கொடுக்கக்கூடாது என்பதற்காக அவன் வந்து மேலிட ப்ரெஷர் காரணமாகத்தான் வலிப்பு வந்தது போல் நடித்திருக்கிறான் என்று திரும்ப மீண்டும் விசாரணை தொடர்ந்து நடைபெற்றிருக்கிறது. இதற்கிடையில் சென்னை சைபர் கிரைம் போலீஸார் வந்து அந்த மாணவியின் சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியின் பாலியல் வழக்கு சம்பந்தமாக அந்த போடப்பட்ட எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கை அது வந்து லீக் ஆனது. அது லீக் ஆனது சம்பந்தமாக ஒரு 14 பேரை வந்து வழக்கில் சேர்த்துருக்குறாங்க. அது தவிர அபிராமிபுரம் காவல் நிலைய எழுத்தர் ரைட்டர் திரு மருதுபாண்டி என்பவரையும் வழக்கில் சேர்த்துருக்குறாங்க. இது வந்து சமீபத்தில் நடந்தது. இது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்ட அடுத்த களங்கமாக நான் கருதுகிறேன். அடுத்தபடியாக ஜகபர் அலி, புதுக்கோட்டையில் ஜகபர் அலின்னு ஒரு சமூக ஆர்வலர், அவர் அதிமுகவில் நிர்வாகியாகவும் இருக்கிறார். அவர் வந்து கனிம வள கொள்ளையை எதிர்த்து போராடி வந்தார். அவரை 2 நாட்கள் முன்பாக லாரி ஏற்றி கொலை செய்து விட்டார்கள். அது எப்படி சொல்லுறாங்கன்னா, மொதல் தடவை லாரியில் லாரி ஏறின உடனே அவன் செத்துட்டானா சாகலையா, அவர் செத்துட்டாரா சாகலையான்னு பார்க்கறது வந்து ஒரு சந்தேகம் இருந்ததுனால ரெண்டாவது ரிவர்ஸ் எடுத்து வந்து திரும்ப ஏற்றி கொள்ளணும் அப்படிங்காங்க. அப்போ சட்டம் ஒழுங்கு வந்து எவ்வளவு சீர்கேடாக போயிட்டுருக்கு பாருங்கள் நம்ம தமிழ்நாட்டில். இது போக அவர் வந்து திருமயம் காவல் நிலையத்தில் வந்து தனக்கு வந்து அச்சுறுத்தல் இருப்பதாகவும் தனக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று ஏற்கனவே மனு கொடுத்திருக்கிறார் என்பது இப்போ இந்த கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது காவல்துறைக்கு ஏற்பட்ட அடுத்த கரை. ஏதோ சம்பவம் நடந்தால் அதுக்கு என்ன கரையானா அப்படி கிடையாது. இதெல்லாம் காவல்துறை தனது கடமையை ஒழுங்காக செய்திருந்தால் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நடந்திருக்கிறாது அப்படின்னு சொல்கிறது தான். அதுக்கு அடுத்தால வந்து அண்ணா நகர் சிறுமி, 10 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை வழக்கு, அது வந்து சதீஷ் என்பவன் மேல் குற்றம் சாட்டப்பட்டது.
அந்த வழக்கிலும் வந்து ஏற்கனவே சொல்லின மாதிரி காவல்துறை வந்து சரியான நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு தான் 2 பேர் கைது செய்யப்பட்டாங்க. அதாவது சுதாகரும் ராஜி என்ற இன்ஸ்பெக்டரும் அப்படின்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். இது வந்து அடுத்தது. இது போக நம்ம மறந்துருப்போம்னு நினைக்கிறேன். கடந்த ஆண்டு ஒரு வருடம் கூட ஆகலை, பல்லடம் திரு நேசப்பிரபு, அதாவது நியூஸ் 7 தொலைக்காட்சியில் வேலை பார்க்கிறார், திரு நேச ரிப்போர்ட்டராக இருக்கிறார். திரு நேசப்பிரபு என்பவர் வந்து அங்கே சட்ட விதிகளுக்கு புறம்பாக நடத்தி கொண்டிருந்த டாஸ்மார்க் பார் அது சம்மந்தமாக அவர் வந்து நிறைய நடவடிக்கை எடுத்தார், நியூஸ் 7ல் ஒளிபரப்புனாங்க அதனால் அப்படின்ட்டு அவர் கொலை மிரட்டல் வந்திருக்கு அப்படின்ட்டு அவர் வந்து ஏற்கனவே பல்லடம் காவல் நிலையத்தில் வந்து புகார் சொல்லியிருக்கிறார். சம்பந்தப்பட்ட நாளன்று, குறிப்பிட்ட நாளன்று, இந்த சம்பவம் நடந்ததாக கூறப்படும் குறிப்பிட்ட நாளன்று அவர் வந்து ஒரு பெட்ரோல் பங்கு பெட்ரோல் போட போகிறாரு. அங்கே வந்து ஒரு 5-6 நபர்கள் வந்து காரில் வந்த நபர்கள் வந்து அருவாளால் அவரை வெட்ட துரத்தினர். அவர் அங்கேருந்து பைக் எடுத்துட்டு கிளம்பி அங்கேருந்து ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறார். இந்த மாதிரி சார் என்னை வந்து காரில் வந்து நிறைய பேர் துரத்திட்டு வராங்க, என்ன பண்ணுறதுன்னா அங்கேருந்து ஸ்டேஷன் வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அது ஒரு ஆடியோவாக வெளியே வந்துச்சு. அந்த அந்த ஸ்டேஷனில் உள்ள ஒரு காவலரும் நேசப்பிரபுவும் பேசியது ஆடியோவாக வெளியே வந்துச்சு, ஆடியோ லீக் ஆச்சு. இவர் மாறி மாறி கதற அவர் வந்து அசால்ட்டாக இங்கே தானே வந்திருக்கார், இந்த வந்துடும், இந்த வந்துடும், இந்த வந்துடும், இந்த வந்துடும் அப்படின்னே சொல்லிகிட்டு இருந்ததாகவும், அதையும் மீறி இந்த 6 பேர் கொண்ட கும்பல் அவரை சாராமாரியாக வெட்டி சாய்த்து விட்டு ஓடிவிட்டது. அவர் அதுக்கப்புறம் வந்து ஆஸ்பத்திரியில் அனுமதிக்கப்பட்டு, மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சையிலிருந்து வந்து அவர் இப்போ குணமடைந்துட்டார். அந்த செய்தி என்ன ஆயிற்று என்றே தெரியவில்லை. இதுக்கிடையில் வந்து திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்ற வளாகத்திலேயே ஒரு கொலை ஆஜராக வந்த ஒருவரை வந்து மற்றொரு கும்பல், 3 பேர் சேர்ந்த கும்பல் வந்து அருவாளோட துரத்துனாங்க. காவலர்கள் முன்னாலேயே அருவாளோட துரத்தும் போது அவர் வந்து காம்பவுண்ட் விட்டு வெளியே வராரு. நடு ரோட்டில் வந்து அவரை வந்து வெட்டி சாய்ச்சிட்டு தப்பிச்சு போகிறாங்க. இதில் வந்து ஒருத்தரை மட்டும் அங்கே இருந்த வக்கீல்கள் மடக்கி பிடித்து காவல்துறையிடம் ஒப்படைத்தனர். அதை வைத்து பாக்கி 2 பேரும் என்னன்னு தேடி கண்டுபிடிச்சி வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. இது பாருங்க, காவலர் கண் முன்னாலே நடக்குது. அப்படி செய்வதறியாத தேர்த்து நிற்கிறாங்க. இது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்ட அடுத்த கரையாகவே நான் கருதுகிறேன்.
அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர், தமிழ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை வழக்கு. இது வந்து பரபரப்பாக பேசப்பட்டது. அந்த நேரத்தில் வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் இதுவரைக்கும் எந்த நிலைமையில் இருக்குது அப்படின்ட்டு விசாரணை போயிட்டு தான் இருக்குது. மாறி மாறி ஏகப்பட்ட பேரை கைது பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 14 பேர் வரைக்கும் கைது பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து கொலை செய்யப்பட்டதில் சம்மந்தப்பட்ட திருவேங்கடம் என்ற ஒரு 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 ரவுடியை காவல்துறையினர் பரோலில், அதாவது சாரி பரோல் இல்லை, காவல்துறை விசாரணைக்கு வேண்டும் என்று மனு போட்டு அவரை கூட்டிக் கொண்டு சென்றார்கள். அவர் போகும்போது அவர் வந்து காலையில் 5 மணி இருக்குமா, போகும்போது அவர் விசாரணை, அதாவது ஆயுதங்களை எங்கே ஒளித்து வைக்கிறேன் நான் காட்டுகிறேன் என்று அவன் சொன்னதுக்கு அந்த இடத்துக்கு கூட்டி போயிருக்காங்க. அங்கே போன இடத்துல வந்து அவர் வந்து ஆயுதத்தை வச்சு தாக்க முயன்றதாகவும் அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டார். இந்த என்கவுண்டர் எதுக்கு நடந்ததுனே தெரியல. அவங்க பாருங்கள், அதாவது ஒரு தமிழ் ஒரு மாநிலத்தின் முக்கியமான தலைவர் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அவர் சம்பந்தமாக அது சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட திருவேங்கடத்தை வந்து காவல்துறை வந்து என்கவுண்டர் பண்ணி கொலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன வந்தது? இது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்ட இன்னொரு கரையாக நான் கருதுகிறேன். அதுக்கு அடுத்தது வந்து அயனாவரத்தில் வந்து ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட கல்லூரி மாணவியை வந்து ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக வந்து பாலியல் வன்முணர்ச்சி செய்திருக்கிறார்கள் என்ற தகவல் வெளியே வந்தது. அது என்னென்னா, காவல்துறை வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவரை வந்து கூட்டிகிட்டு அந்த சம்மந்தப்பட்ட நபர்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணி எச்சரிக்கை பண்ணி அனுப்பிட்டாங்க அப்படின்னு வந்து முதல்ல செய்தி வந்தது. அதுக்கப்புறம் வந்து ஏதோ அந்த பெண்ணின் ஒரு உறவினர் வந்து ஒரு செல்வாக்கானவராக இருக்கிறதுனால அவர் வந்து இந்த வழக்கில் ப்ரெஷர் போட போய் அந்த 10 பேர் மேலேயும் திரும்ப காவல்துறை வந்து வழக்கு பதிவு செய்து கைது செய்தது. இது காவல்துறைக்கு எவ்வளோ பெரிய களங்கம் பார்த்தீங்களா? அதாவது ஒரு குற்றவாளிகளை வந்து கூப்பிட்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சு விசாரிச்சுட்டு எச்சரிக்கை பண்ணி அனுப்புனாங்களாம். இது வந்து காவல்துறையின் வெட்கக்கேடான செயல் இது என்று கருதப்பட்டது அந்த நேரத்தில். ஆனால் இதெல்லாம் விட்டுப்பட்டு காவல்துறை சவுக்கு சங்கரை வந்து கைது செய்வதில் ஆர்வம் காட்டும். கடந்த மாதம் அவர் வந்து கைது செய்யப்பட்டார். எது கைது செய்யப்பட்டார்னா, தேனி மாவட்டத்தில் தேனி காவல்துறையினர் பதிவு செய்த ஒரு வழக்கு வந்து மதுரை நீதிமன்றத்தில் அவர் கஞ்சா வச்சுருந்ததா மதுரை நீதிமன்றத்தில் வந்து விசாரணை நடந்துகிட்டு இருந்துச்சு. அந்த மதுரை நீதிமன்ற நீதிபதி வந்து அவருக்கு பிடிவாரண்டு கொடுத்துருக்கார், அன்றைய தேதியில் ஆஜராகலை அப்படின்ட்டு.
அப்படி ஆஜராகலைன்னு பிடிவாரண்ட் கொடுத்தா லாயரை வச்சு ஒரு இதை போட்டு அஃபிடேவிட் மாதிரி போட்டு அது மாதிரி அவர் ஏற்கனவே உடம்பு சரியில்லை, இருதய ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லார் அப்படின்னு ஒரு மனு போட்டு அடுத்த ஹியரிங்கில் பார்த்துக்கலாம். நான் பிடிவாரண்ட் கொடுத்த 4-5 மணி நேரத்தில் வந்து சென்னை போலீஸார் வந்து அவரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. நியாயமாக தேனி போலீஸார் தான் வரணும், சென்னை போலீஸார் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. வீட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ணி காவல் நிலையத்துக்கு கூப்பிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் தேனி போலீஸார் வந்து அவங்க கஸ்டடி எடுத்து மதுரையை கூப்பிட்டு போய் ஆஜர்படுத்துகிறாங்க. அந்த இதை பற்றி வீடியோ போடுறாருந்தா அது கொஞ்சம் விரிவான வீடியோ. அது வந்து நான் வந்து அப்புறம் இன்னொரு நாள் ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த வீடியோவை நான் போடுறேன். அடுத்தால வந்து இது வந்து காவல்துறைக்கு ஏற்பட்ட மற்றொரு கரையாகவே நான் கருதுகிறேன். அடுத்த வந்து 2 நாள் முன்னாடி வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களின் இல்லத்தை முற்றுகையிட சேர்ந்த பெரியாரிஸ்டுகள் அவர்களை வந்து நண்பர்கள் போல நடத்தியது காவல்துறை. அது ஒரு வீடியோ கூட வெளியே வந்தது. முற்றுகையெல்லாம் முடிஞ்சு போராட்டம்லாம் முடிஞ்ச உடனே கும்பலாக நின்றுட்டு காவல்துறை இன்ஸ்பெக்டரு, சப் இன்ஸ்பெக்டரு, ஒரு காவலர்கள்லாம் சேர்ந்து அவங்க போராட்டம் நடத்தியவர்கள் கூட கூடி குழாவி பேசுகிறாங்க. அப்போ அவர் வந்து இப்போ பிரியாணி வர சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இவங்க திருமுருகன் காந்தி சம்மந்தப்பட்டவங்க வந்து சொல்கிறாங்க, சிக்கன் பிரியாணி தானே அப்படி புகாரி ஹோட்டல்லேருந்து தானே வருது அப்படிங்கிறாங்க. இல்லை, அந்த பிரியாணி வாங்க போகிற ஒரு பேர் புகாரி, காவலர் பேர் புகாரி அப்படின்னு சொல்லிட்டு பக்க பக்கம்னு சிரிக்காங்க. பாருங்கள், ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி இல்லை, ஒரு பேரணிக்கு அனுமதி இல்லை எதிர்கட்சிகளுக்கு. இவங்களுக்கு வந்து அனுமதியும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க கூட சேர்ந்து கூடி குழாவி பேசுகிறாங்க காவல்துறை. இது வந்து யூடியூப்பில் வெளியே வந்து அது பயங்கர விமர்சனமாக்கப்பட்டது. இது வந்து நான் இப்போ எடுத்த இந்த சொன்னதில் வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்குகள், குறிப்பிட்ட ஒன்று சில தான் இருப்பேன், நிறைய இது விடுபட்டிருக்கலாம். விடுபட்டதை வந்து அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இருந்தாலும் தமிழக காவல்துறை வந்து இதோட கொஞ்சம் நல்லா செயல்படலாம். ஏன்னா இன்னும் ஒரு வருஷம்தான் இருக்குது இந்த ஆட்சிக்கு. ஏற்கனவே நிறைய கெட்ட பேர். காவல்துறையை கையில் வச்சுருக்கிற முதல்வர் வந்து இதை அடுத்து வந்து என்ன பண்ண போகிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. உங்களோட ஆதரவு தான் என்னை இந்த மாதிரி மேலும் மேலும் பேச தூண்டும். உங்கள் ஆதரவுக்கு என்றும் நன்றி. ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு நன்றி. கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக லைக் பண்ணுங்கள். சேனலை வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.